அன்பு சந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல மேஷ ராசி அன்பர்களுக்கான மார்ச் மாத ராசி பலன்களை தான் பார்க்க போறோம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சாதக பாதகங்கள் என்னென்ன எந்தெந்த விஷயங்களை இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யலாம் அவசியம் தவிர்த்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன எந்த தெய்வ வழிபாடு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நன்மைகளை செய்யும் இது மாதிரியான தகவல்களை தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க போறோம் கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையா பார்க்க முயற்சி செய்ய வாங்க வீடியோக்குள்ள போகலாம்

இந்த மாதத்துல கிரகங்களின் சஞ்சாரத்தை பார்க்கும்போது மேஷ வீட்டுல குரு பகவானும் கன்னி வீட்டுல கேது பகவானும் செவ்வாய் சுக்கிரன் இணைந்து மகர வீட்டிலையும் சூரியன் புதன் சனி பகவான் இந்த மூன்று கிரகங்களும் கும்ப வீட்டிலையும் மீன வீட்டுல ராகு பகவானும் சஞ்சாரம் செய்யறாங்க மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் கும்ப வீட்டிலிருந்து மீனவீட்டுக்கு பயிற்சி யாரார் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி அன்னைக்கு புதன் மீன வீட்டிலிருந்து மேஷ வீட்டுக்கு பயிற்சியாரார் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு சுக்கரன் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி மார்ச் பதினான்காம் தேதி அன்னைக்கு சூரிய பகவான் கும்ப வீட்டிலிருந்து மீன வீட்டுக்கு யாரார் மார்ச் பதினேழாம் தேதி செவ்வாய் மகர வீட்டிலிருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி இந்த கிரகநிலை அமைப்புகளின்படி உங்களுக்கு இந்த மார்ச் மாதத்துல என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் மேஷராசியை பொறுத்தவரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது ராசி மேஷராசி மேஷராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் மேஷ ராசி மற்றும் மேஷ லக்னக்காரங்களுக்கும் ஆண் பெண் இருபாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் உங்க ராசி அதிபதி இந்த மாதத்துல கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல உச்சமடைஞ்சு பலமா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்கார் லக்னாதிபதி தொழில் ஸ்தானத்துல உச்ச பலத்தோடு இருக்கிறது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கு மிகவும் சிறப்பான காலகட்டம் இது நிறைய பேருக்கு பதவி உயர்வு இந்த காலகட்டத்துல சிறப்பாவே இருக்கும் பொதுவா பத்தாம் பாவகம் பலமா இருந்து சிறப்பு தொழில் சார்ந்த விஷயங்களை நீங்க எடுக்கும் அத்தனை விஷயங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் செவ்வாயோட தனக்குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த செவ்வாயும் இணைவு பெற்றிருக்கிறது இன்னுமே விசேஷம்தான் செவ்வாயும் கர்ம தொழில் ஸ்தானத்துல உங்க லக்னாதிபதி தொழில் ஸ்தானத்துல உச்சபலத்தோட அமர்ந்து தன்னுடைய நான்காம் பார்வையா தன்னுடைய சொந்த விட்ட மேஷ மனையே பார்க்கிறது அதை விட சிறப்பு அதாவது லக்னாதிபதி லக்ன பாவகத்தையே பார்க்கும்போது நினைத்த காரியங்கள் ஈடேறும் எண்ணிய எண்ணங்கள் நிறைவேறும் உங்க ராசியிலேயே குரு பகவானும் சஞ்சாரம் செஞ்சிட்டு இருக்கார் அப்போ பெரிய மனிதர்களுடைய தொடர்புகள் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு மேஷராசி அன்பர்களுக்கு கிடைக்கும் இதுவரைக்கும் மன அழுத்தம் மன மனக்குழப்பத்துல இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஒரு தெளிவு கிடைக்கும் இன்னொன்னு மேஷராசி அன்பர்களுக்கு பாக்கியாதிபதியும் அந்த குரு பகவான் தான் பாக்யாதிபதி உங்க லக்ன பாவகத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு நிறைய பெரிய மனிதர்களுடைய தொடர்புகளை குறைக்கும் பெரிய மனிதர்களுடைய ஆசையை கொடுக்கும் மற்றவங்களுக்கு நீங்க நம்பிக்கையானவங்களா இருப்பீங்க நிறைய தர்ம காரியங்கள் செய்யக்கூடிய அமைப்பு தெய்வ வழிபாட்டுல மனசு ஈடுபடும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கும் பாக்கியாதிபதி லக்ன பாவகத்துல அமரக்கூடிய அமைப்பு நீண்ட ஆயுள கொடுக்கும் தந்தை மீது நிறைய பாசம் இருக்கும் பணவரவுங்கிறது இந்த காலகட்டத்துல தாராளமா இருக்கும் மற்றவங்களுக்கு உபதேசம் செய்யக்கூடிய அமைப்பு எதையுமே சட்டப்படி அணுகக்கூடிய அமைப்பு அதே மாதிரி சட்டம் ஒழுங்கு நீதி நியாயம் தர்மம் இதையெல்லாம் கடைப்பிடித்து வாழக்கூடிய அமைப்பு காதலில் வெற்றி கிடைக்கக்கூடிய அமைப்பு புத்தி கூர்மை புத்திசாலித்தனம் சிறப்பா இருக்கக்கூடிய அமைப்பு வெளிநாடு வெளி மாநிலம் அமைப்பு வெளிநாட்டு வருமானம் நிறைய பேருக்கு இந்த இருக்கும் நீண்ட நாட்களா வெளிநாடு நினைச்சிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் பொண்ணான காலகட்டம் இந்த காலகட்டத்தை நீங்க சரியா பயன்படுத்திக்கோங்க அடுத்து தன குடும்ப வாக்குஸ்தானாதிபதியான அந்த சுக்கர பகவான் கர்ம தொழில் ஸ்தானத்துல உட்கார்ந்திருக்கார் தனக்கு ஒன்பதாம் இடத்துல இருக்கும் காரணத்தினால தன வருமானம் மிக இருக்கும் பொருளாதாரத்துல முன்னேற்றகரமான நிலை இருக்கும் தனஸ்தானாதிபதி பத்துல அமரக்கூடிய அமைப்பு தன யோகம் வாக்கு சார்ந்த தொழில் செய்றவங்களுக்கு இது பொன்னான காலகட்டம் பணம் சார்ந்த தொழில் கோவில் திருப்பணிகள் செய்யக்கூடிய அமைப்பு இந்த மாதிரி துறைகள்ல இருக்கவங்களுக்கு சிறப்பான காலகட்டம் இது உங்க மனைவிக்கு வருமானத்தை பெருக்கக்கூடிய அமைப்பு வாஸ்து சாஸ்திரம் சம்பந்தப்பட்ட பொருட்கள் விற்பனை செய்கிறவங்களுக்கும் பயிற்சி அளிக்கும் வேலை செய்கிறவங்களுக்கும் புரோகிதம் தர்ப்பணம் இது மாதிரியான தொழில் செய்கிறவங்களுக்கும் இது பொன்னான காலகட்டமாக இருக்கும் பணவரவு மிக சிறப்பாக இருக்கும் பொருளாதாரம் முன்னேற்றகரமான நிலையில் இருக்கும் உங்க பேச்சு மற்றவங்களை கவரக்கூடிய விதத்தில் இருக்கும் உங்க பேச்சினால தொழில் வகையில் லாபம் காணக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும் உங்க முயற்சிக்கு தகுந்த மாதிரி எதிலும் வெற்றி கிடைக்கும் குடும்ப நபர்களோட ஒன்றிணைந்து எதையும் சிறப்பாக செய்து முடித்து லாபங்கள் பெருகக்கூடிய அமைப்பை உண்டாக்கும் அதே சுக்கர பகவான் உங்களுக்கு கலத்திரஸ்தானாதிபதியும் கூட கலத்தரஸ்தானாதிபதி தொழில் ஸ்தானத்துல அமர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு கலத்தரம் வகையில அதாவது நீங்க ஆணா இருந்தா உங்க மனைவி மூலமாவோ பெண்ணா இருந்தா உங்க கணவன் மூலமாவோ தொழில் வகையில நிறைய அனுகூலங்கள் முன்னேற்றங்கள் நிச்சயம் இருக்கும் சுக்கர பகவான் மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு கர்ம தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்துல இருந்து லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துக்கு பயிற்சியாக போறார் தனஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் அமர்வது லக்ஷ்மி யோகம் தன யோகம் உங்கள் வாக்குனால வெற்றி கிடைக்கும் பொருளாதாரத்துல வெற்றி இருக்கும் வங்கி ஃபினான்ஸ் இந்த மாதிரியான தொழில் செய்யறவங்களுக்கு இது பொற்காலமா இருக்கும் லாபம் பல மடங்கா பெருகும் மூத்த சகோதர உறவுகளோட இருந்த இதுவரைக்கும் இருந்த பிரச்சனைகள் மனஸ்தாபங்கள் கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் நீங்கி மூத்த சகோதர உறவோட நல்ல பாண்டிங்கோட இருக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் நிறைய நண்பர்களுடைய சேர்க்கையை கொடுக்கும் நண்பர்களால அனுகூலங்கள் உண்டாகும் உங்க சேமிப்பு உயரும் உங்களுக்கு எதையுமே முன்கூட்டி யூகிச்சு வாழக்கூடிய ஒரு திறனை கொடுக்கும் பண வருமானம் பிரமாதமா அருமையா இருக்கும் அதேசுக்கரன் கலத்தரஸ்தானாதிபதியும் கூட களத்திரஸ்தானாதிபதி லாபஸ்தானத்தில் போது, கூட்டு தொழில் நல்லது காதல் திருமணத்துல நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல வெற்றி கிடைக்கும் நீண்ட நாட்களா உங்க காதல் திருமணத்துல போய் முடியலன்னு கூடி வரும் ஒரு சிலருக்கு புதிய காதல் மலரும் மனசுக்கு பிடிச்சவங்க கிட்ட சொல்லி காதலில் சம்மதம் வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாம் கொடுக்கும் திருமணம் ஆனவர்களுக்கும் இந்த காலகட்டத்துல களத்திரம் வகையில நிறைய அனுகூலங்களும் வளர்ச்சியும் இருக்கும் ஓன் பிசினஸ் பண்றவங்களுக்கும் இது ஒரு பொற்காலமா இருக்கும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல ஓன் பிசினஸ் ஒரு தொழில் ஒரு கொடுக்கும் குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்த கருத்து வேறுபாடுகள் மனஸ்தாபங்கள் இதெல்லாம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்கும் அதே மாதிரி பிரிந்தவங்க ஒன்று சேர்வதற்குண்டான அமைப்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் குடும்பத்துல ஒற்றுமை மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும் முயற்சி ஸ்தானமான மூன்றாம் இடத்து அதிபதி புதன் பகவான் இந்த மாதத்துல லாபஸ்தானமான பதினோராம் பாவகத்துல சஞ்சாரம் செய்யறது சிறப்பு ஒரு உபஜயஸ்தான அதிபதி அதாவது மூன்றாம் பாவக அதிபதி லாபஸ்தானத்துல அமர்வது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் தனக்கு ஒன்பதாம் இடம் மூன்றாம் இடம் இளைய சகோதர ஸ்தானம் லாபஸ்தானம் பதினோராம் பாவகம் மூத்த சகோதர ஸ்தானம் அப்போ சகோதர வகையில நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் முயற்சியில நிச்சயம் வெற்றி கிடைக்கும் முயற்சி ஸ்தானம் வலுவடைஞ்சிருக்கும் எடுக்கும் முயற்சியில வெற்றி கிடைக்கும் நண்பர்களுடைய தொடர்பு புதிய நண்பர்கள் இந்த காலகட்டத்துல நண்பர்களால நிறைய அனுகூலங்கள் உண்டாகும் எழுத்து சார்ந்த துறைகள்ல இருக்கவங்களுக்கு கலைத்துறையில இருக்கவங்களுக்கு அவங்களுக்கெல்லாம் நல்ல புகழ் கிடைக்கும் பத்திரிகை கமிஷன் கம்யூனிகேஷன் இது மாதிரியான துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு ஆயுள் பலம் உண்டாகும் உங்க எண்ணங்கள் ஈடேறும் உங்க ஆசைகள் நிறைவேறும் குடும்பத்துல வளர்ச்சி இருக்கும் நல்ல முன்னேற்றம் இருக்கும் நல்ல தைரியம் தன்னம்பிக்கை இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அதிகரிக்கும் மாத ஆனாலுமே வரக்கூடிய மார்ச் ஏழாம் தேதி அன்னைக்கு புதன் லாபஸ்தானத்திலிருந்து மோட்சஸ்தானமான பனிரெண்டாம் பாவகத்துக்கு பயிற்சியாக போறார் கூட ராகுவும் செயற்கை பெற்றிருக்க போகிறார் போறார் ராகுவோட செயற்கை பெறும்போது புதனுடைய பலம் இங்கு கொஞ்சம் குறையும் அமைப்பு தான் மூன்றாம் அதிபதி பனிரெண்டில் மறைஞ்சிருக்கும் காரணத்தினால நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல இஎன்டி ப்ராப்ளம் ஏதாவது கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அதே மாதிரி உங்க கையெழுத்து சார்ந்த விஷயம் அடுத்தவங்களுக்கு பொறுப்பேற்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்ல சில தொந்தரவுகள் பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறதுனால யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க முடிஞ்ச வரைக்கும் யாருக்கும் பணம் வாங்கி கொடுக்கறது இந்த மாதிரி விஷயத்த பண்ணாதீங்க ஒரு சிலருக்கு விரல்களில் சேதம் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கிறதுனால கூர்மையான பொருட்கள் ஆயுதங்கள் இது மாதிரியான தொழில் செய்கிறவங்க சற்று கவனமாக இருந்துக்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது தேவையில்லாத விரைய செலவுகள் இந்த காலகட்டத்தில் சற்று அதிகரிக்கும் இது மார்ச் ஏழாம் தேதியிலிருந்து மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி வரைக்கும் புதன் விரயமூர்ச்சானத்துல மீன வீட்டுல நீச்சம் அடைஞ்சு ராகுவோட சேர்க்கை பெற்றிருக்கும் இந்த காலகட்டத்துல மனக்குழப்பம் சற்று அதிகமாகவே இருக்கும் ஒரு சிலர் எங்கேயாவது ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டிக்கிறதுக்கு உண்டான பிரச்சனைகளும் தன்மைகளும் உண்டாகும் அதனால இது சார்ந்த விஷயத்துல கவனமா இந்த உங்களுக்கு நல்லது அதே மாதிரி புதன் தாய்மாமன் காரகனும் அவரே அப்போ புத்தி கூர்மை சற்று குறைய வாய்ப்பு இருக்கிறதுனால எந்த விஷயத்தையும் யோசிச்சு மேற்கொள்வது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது தாய்மாமன் வர்க்கத்துல இருக்கவங்களுக்கும் தாய்மாமன் வழி சொந்தங்களுக்கும் இந்த காலகட்டத்துல சற்று ஏற்ற இறக்கமான நிலை இருக்கும் மார்ச் இருபத்தி ஆறாம் தேதி புதன் பகவான் விரயமூர்ச்சானமான பனிரெண்டாம் பாவகத்துல இருந்து உங்க லக்ன வந்து அமரும் போது மார்ச் இருபத்தி ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு தன்னம்பிக்கை பெருகும் தைரிய வீரியம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு அதிகரிக்கும் எடுத்த காரியத்துல எடுத்த முயற்சியில உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும் பயணங்கள் மூலமா அனுகூலங்கள் ஆதாயங்கள் உண்டாகும் நிறைய பேருக்கு இந்த காலகட்டத்துல புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும் கவர்மெண்ட் டெண்டர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு சுக தாயார் ஸ்தானாதிபதியான சந்திரன் இந்த மாத துவக்கத்துல ஸ்தானமான ஏழாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்கிறார் அவருக்கு குரு பகவானுடைய பார்வையும் கிடைக்குது அப்ப சுகபோகங்களை பெருக்கக்கூடிய அமைப்பு தாயுடைய சார்ந்த விஷயத்துல இருந்த பிரச்சனைகள் தொந்தரவுகள் தீரக்கூடிய அமைப்பு தாயோட நல்ல பாண்டிங் உண்டாகக்கூடிய அமைப்பு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு அசையா சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் ரொம்ப சாதகமாவே இருக்கும் இந்த காலகட்டத்தில் ஏன்னா வீட்டுக்கு காரகனான அந்த அந்த சுகஸ்தானத்தை நான்காம் இடத்தை பார்க்கிறார் வீடு வாங்குறது வீடு கட்டுறது வீட்டை ஆல்ட்ரேட் பண்றது இடம் பூமி மணி நிலம் வாங்குற அமைப்பையும் கொடுக்கும் ஏன்னா பூமி காரகனான செவ்வாயும் சுகஸ்தானத்தை பார்க்கிறார் அப்போது புதிய நிலம் வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் விவசாய துறையில இருக்கவங்களுக்கும் நல்ல ஏற்றம் முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு புதிய யுக்திகளை புகுத்தி அது மூலமா விவசாயத்தில் முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் பஞ்சமாதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து அந்த பஞ்சமஸ்தானத்தையே பார்க்கிறது அனைத்து விதத்திலையும் மேன்மையை தரக்கூடிய அமைப்பு உங்களுக்கு தொழில் வகையில் முன்னேற்றம் இருக்கும் குழந்தை பாக்கியம் இல்லாமல் காத்துக்கிட்டு இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்கள் நலன் சார்ந்த விஷயங்கள் இது எல்லாமே திருப்திகரமாக இருக்கும் அரசு மற்றும் அரசு ரீதியான அனுகூலங்களும் இந்த காலகட்டத்தில் சிறப்பா இருக்கும் ஏன்னா சூரியன் அரசாங்க காரகன் அவருடைய சொந்த வீட்டையே பார்க்கும் காரணத்தினால அரசாங்கம் வகையில் சிறப்பான யோக பலன்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு

துணரோக சத்துருஸ்தானாதிபதியான அந்த புதன் பகவான் மாத துவக்கத்துல தனக்கு ஆறாம் இடத்துல இருக்கார் அதாவது பனிரெண்டாம் பாவகமான ராபஸ்தானத்துல இருக்கார் இந்த அமைப்பு எதிரிகளுடைய தொந்தரவுகளை குறைக்கும் மறைமுக எதிரிகள் வகையில இருந்த பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய அமைப்பு உண்டாக்கும் ஆனாலுமே மார்ச் ஏழாம் தேதிக்கு பிறகு இந்த புதன் பகவான் பிரயமூர்ச்சானமான பனிரெண்டாம் பாவகத்துல நீச்சமாக போறார் அங்கு அமர்ந்து தன்னுடைய சொந்த வீட்டை ஆறாம் வீட்டையே ஏழாம் பார்வையா பார்க்க போறார் அப்போ கடனை அதிகரிக்க கூடிய அமைப்பு உண்டாக்கும் ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்தையே பார்க்கறதுனால கடன் புதிய கடன் உண்டாகிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு கடன் வாங்கினா கடனை பெருக்கும் அதனால கடன் சார்ந்த விஷயத்துல போகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது ஆறாம் அதிபதி ராகுவோட சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால ஆறாம் அதிபதி ராகுவோட சேர்க்கை பெற்று இருக்கிறதுனால எதிரிகளுடைய தொந்தரவுகளையும் சில நேரத்தில் அதிகப்படுத்த மனசில் வச்சுக்கோங்க உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் ரொம்ப கவனமா இருக்கணும் ஏன்னா ஆறுலயே கேது அமர்ந்து ஆறாம் அதிபதிக்கு ராகு சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால உடல்நல தொந்தரவுகள் கொஞ்சம் அதிகரிக்கும் ஆனாலுமே எதிர்ப்புகளை சமாளிக்கக்கூடிய அமைப்பு உண்டாகும் கடன் சார்ந்த விஷயத்திலையும் கவனம் எச்சரிக்கை உடல்நலம் சார்ந்த விஷயத்திலையும் கவனம் எச்சரிக்கை தேவைப்படும் கடத்தரசானாதிபதி சுக்கர பகவானால திருமண பாக்கியம் சிறப்பா இருக்கும் இந்த காலகட்டத்தில் நீண்ட காலமா திருமணமாகாதவங்களுக்கு திருமண பாக்கிய

ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் கிடைக்கும் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று லாபஸ்தானத்துல இருக்கும் காரணத்தினாலும் லாபாதிபதி லாபஸ்தானத்திலே ஆட்சி பலம் பெற்றிருக்கும் காரணத்தினாலையும் தொழில் வகையில நிறைய லாபங்கள் அனுகூலங்கள் இருக்கும் ஆனாலும் லாபஸ்தானத்துல சனி சூரியன் சேர்க்கை பெற்றிருப்பது பகை கிரகங்கள் ஒருவருக்கொருவர் சேர்க்கை பெற்றிருக்கும் காரணத்தினால கோபத்தை கொஞ்சம் தவிர்த்துக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இந்த மாதம் சிறப்பாக அமைய நீங்கள் செய்ய வேண்டிய தெய்வ வழிபாடு குரு பகவான் உக ராசிலேயே இருக்கும் காரணத்தினால வியாழக்கிழமை தினங்கள்ல குரு பகவான் வழிபாடு செய்யறதுனாலையும் செவ்வாய்க்கிழமை முருகப்பெருமான் வழிபாடு செய்யறதுனாலையும் முன்னேற்றங்கள் அதிகம் கிடைக்கும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழ இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்